கணவனும் மனைவியும் ஐஸ்கிரீம் கடையில் பேசிக் கொண்டிருந்தார்கள். என்னங்க, நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும். இது என்ன புதுசா? எப்பயும் என்கிட்ட கேட்டா பேசுகிற? சொல்லு. இல்லை, ஒரு வாரமாகவே சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடுறீங்க, ரொம்ப பாசமாக இருக்கிறீங்க, பாப்பாவுக்கு பாடெல்லாம் வேற சொல்லி கொடுக்குறீங்க, இப்படி நெருக்கமாயிட்டீங்களே அதான். என்ன அதான்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். பொய் சொல்லாதீங்க, உங்கள் முகரையை பார்த்தாலே தெரியுது. வேற ஒரு செட்டப் வச்சுக்கிட்டு அதை மறைக்கிறதுக்கு தான் இப்படி கொஞ்சுறீங்களா என்ன? சொல்லுங்க. பொடி லூசு. இருந்தாலும் நீ கேட்குறப்ப சொல்லலான்னு தான் இருந்தேன். என்னங்க, எதுவும் பிரச்சனையா? சொல்லுங்க. பையில் இருந்த லெட்டரை கொடுத்தான், இதை படி என்று. என்ன லெட்டர்? யார் எழுதியிருக்கா? யாருக்காக எழுதினது? மிஸ் பண்ணிடாதீங்க, காத்திருங்க நாளை பதிவில்.